அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வார காலமாக மேல வந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. ஏன்னா தமிழ் தேசியவாதிகளிடையே வந்து ஒரு பெரும் கொந்தளிப்பு. அது நாம் தமிழ் கட்சியா இருக்கட்டும், இல்லை தமிழ் தேசிய ஆதரிக்கிறவங்களா இருக்கட்டும், எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்து சில பேர் வந்து ரொம்ப ஒரு ஒரு லெவலுக்கு மேல போய் ரொம்ப திட்ட ஆரம்பிச்சாங்க. என்ன விஷயம்னா, மே 18 அப்படின்னு பார்த்தோம்னா இனப்படுகொலை நாள் ஈழத்தமிழ் வந்து எல்லாருக்குமே தெரியும். மிக துக்கமான நாள். உலகம் முழுக்கவே வந்து ஈழத்தமிழ் வந்து அன்னைக்கு துக்க நாளா அன்னைக்கு வச்சு அந்த அன்னைக்கு இது பண்ணுவாங்க நாள். அதே நாள்ல வந்து தமிழகத்துல இருக்கிற விஷால் தலைமையில வந்து தமிழ்நாட்டுல நாகர்கோயில்ல வந்து எல்லா கலைஞர்களையும் ஒரு நடிகர்களையும் இணைச்சு ஒரு மிகப்பெரிய விழா மாதிரி ஒன்று நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட் சேலும் நடந்துட்டு இருந்தது. எப்போ மே 18 இனப்படுகொலை நாள் அன்னைக்கே வந்து இவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. இது வந்து எப்படி இவங்க நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்து பெரும் எதிர்ப்புகள், அது மிக கடுமையான விமர்சனத்தெல்லாம் வச்சாங்க. இப்ப அதை எடுத்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து அந்த டேட்டை மாத்திக்கணும்னு சொல்லிட்டு அந்த நடிகர் பாப்பா வந்து பிரஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது பின்வாங்கினதுக்கு யார் காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இதுல வந்து மாற்றுகிறதே கிடையாது. தமிழ் தேசிய உணர்வு உள்ள நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல உறவுகள் அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் ஃபோன் பண்ணி ஒரு அழைப்பு எடுத்து அவங்க இதை ரத்து பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க ஆரம்ப கட்டத்துல இது முடியாது, கொஞ்சம் இது ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சிட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க. அதை மீறியும் பல உறவுகள் தொடர்பு கொண்டு இது வந்து தமிழ் இழைக்கப்படும் ஒரு அநீதியா அவங்க சொன்னாங்க. நிறைய பேர் பேசியிருக்காங்க அவங்க கிட்ட. அதை கருத்துல கொண்டு அந்த நிர்வாகம் நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இது வந்து நாங்கள் வந்து அடுத்த வாரம், அதாவது 18ஆம் தேதி இல்லாம 25ஆம் தேதி பண்ற மாதிரி அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா வந்து தமிழ் தேசிய உணர்வாளருடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு இந்த நிர்வாகம் வந்து நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னதை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், சந்தோஷப்படுறோம்.
இது வந்து தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்படுறீங்க, அது ஒரு வகையில் அதுதான் சந்தோஷம். ஆனா இது ஏற்பாடு பண்ணும் போதே அவங்களுக்கு வந்து இந்த நாளை தான் நம்ம செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா? இல்ல தெரிஞ்சே வந்து வேணும்னே அதே நாள்ல பண்ணணும்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து யாராச்சும் ஏற்கிறாங்களா? நடிகர் விஷால் அவர்கள் வந்து தமிழ்ல தெலுங்குன்னு சொல்லிட்டு ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. ஒரு பின்னாடி இருந்து வேற ஏதாச்சும் ஒரு அமைப்பு ஓப்பனாக சொல்லணும்னா திமுக தான் இயக்குதான்.
இல்லை, நம்ம தெரியாத ஒரு கருத்தை நம்ம வந்து நம்மளா வந்து கற்பனையில பேச வேணாம். ஆனா வந்து நடிகர் விஷால் வந்து ஒரு போன வாரம் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. நான் தமிழரா தெலுங்கரா தான் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாரு. எங்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க தமிழரா இருந்தா தமிழராகவே ஏத்துக்கிறோம், தெலுங்கரா இருந்தா தெலுங்கராகவே ஏத்துக்கிறோம். நாங்க யாரையும் வந்து உதாசீனப்படுத்துறது, யாரையும் வந்து நாங்க வந்து ஒரு இழிவான சொல்லிலே எதுவும் பயன்படுத்தல. எந்த ஒரு இனத்தை சேர்ந்தவங்களும் அவங்களாவே நாங்க ஏத்துக்கிறது தயாரா இருக்கிறோம்.
இந்த ஆந்திரால இதே பொறுப்புல நடிகர் விஷால் இருக்கிற பொறுப்பு, தலைமை வகிக்கிற ஒரு பொறுப்புல ஒரு தமிழர் இருக்க முடியுமான்ற கேள்வியை நான் அவருக்கு முன் வைக்கிறேன்.
ஆனா விஷால் வந்து நீங்க எதிரியா பாக்கல,
யாரையுமே எதிர்பார்க்க பார்க்கல, எல்லாரும் ஒன்னா இருப்போம்.
இல்ல எந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மே 15 விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன்.
நாங்க இல்ல, இது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணியிருந்தா அது பெரிய தப்பு. தெரியாம பண்றதுக்கு வாய்ப்பு இருந்தா அவங்க மாத்திரான்னு சொல்லிட்டாங்க. அதனால திருப்பியும் அதையே நம்ம பேசி அவங்கள இது பண்ண வேணாம். இதுல இந்த நேர்காணல் மூலியமா நடிகை கஸ்தூரிக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க இதை அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே, அதாவது ஒரு டேட்டை மாத்தி வைக்கிறதுக்கு முன்னாலேயே அவங்க நான் இந்த வேலை கலந்துக்க மாட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நன்றி அக்கா.
நன்றி, வணக்கம்.